பாருங்கள், எவ்வளவுக்கு எவ்வளவு சிறுதானியங்களை வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிகரிக்குங்க. அதனால சிறுதானியங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் ஹெல்த்தியான இந்த கம்பு வச்சு ஒரு டிஷ் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு டம்ளர் அளவு வந்து கம்பு எடுத்துட்டு நைட்டே வந்து நல்லா அலசிட்டு ஊற வச்சிட்டேன் பாருங்கள். நல்லா அலசிட்டு ஊற வச்சிடணுங்க. இப்போ வந்து கம்பு தனியாக தண்ணி தனியாக பிரிச்சுக்கிறலாம். ரெண்டு டம்ளர் அளவு வந்து கம்பு எடுத்திருந்தேங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து கம்பை மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த கம்பில் வந்து பால் எடுத்துக்கிறலாம். பாருங்கள், கம்பு வந்து இப்படி நல்லா அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்சிட்டு இப்போ வந்து வடிகட்டிக்கலாம். ரெண்டு தடவை மூணு தடவை தண்ணி ஊற்றி இப்படி பால் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த கம்பில் உள்ள பால் எல்லாமே நல்லா வடிகட்டியாச்சுங்க. திரும்பவும் போட்டு இன்னொரு முறை வந்து பால் எடுத்துக்கலாம். திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பால் எடுத்துட்டேங்க. அதையும் வடிகட்டிக்கலாம். கம்புல பாருங்கள், ரெண்டு தடவை வந்து பால் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். அந்த பால்லே கொஞ்சமாக இந்த பாத்திரத்தை கழுவி தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த பாலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து கம்பில் வந்து பால் எடுத்த உடனே நான் வந்து இன்றைக்கி வந்து ரெடி பண்ணிட்டேன். சப்போஸ் நீங்கள் வந்து கம்பில் வந்து இப்படி பால் எடுத்துட்டு இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டு ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கிட்டா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பசங்களுக்கு எல்லாத்துக்குமே ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. டக்குன்னு நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும்டா, காலையிலே செஞ்சு கொடுக்கணும்டா, இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்டா நம்ம வந்து பசங்களுக்கு வந்து நம்ம தேவைப்படுற நேரம் நம்ம வந்து இந்த மாதிரி கம்பில் வந்து பால் காய்ச்சி கொடுக்கலாங்க. கம்பு பால் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ரெடி ஆயிடுச்சுனாலே நம்மளுக்கு வந்து ஒரு வாசனை வரும். அந்த ராசுமெல்லாம் போய் நல்லா ஒரு கம்முன்னு நல்லா வாசனை வரும். அப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறணும்.
கம்பு பால் வந்து ரெடி ஆச்சுங்க. அது மேலே கொஞ்சமாக காரத்துக்காட்டி நான் வந்து பெப்பர் வந்து தூவிட்டுக்கிறேன். சப்போஸ் பெப்பரு காரம் பிடிக்காதவங்க வெறுமனாவே அப்படியே குடிக்கலாம். மீதமுள்ள கம்பில் வந்து பாருங்கள், நம்ம வந்து அடை தோசைக்கு வந்து மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடயே ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சின்னதாக இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து அடை தோசை மாவுக்கு பதத்துக்கு வந்து நம்ம வந்து மாவு வந்து அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சிக்கிறலாம். மாவு பாருங்கள், இப்படி அரைச்சிக்கிட்டேன். நம்ம வந்து பால் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இப்படி வடிகட்டி மிச்சம் இருந்துச்சு, அதையும் சேர்த்து அரைச்சிக்கிறலாம். எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. இப்போ வந்து கம்பு அடை வந்து நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. கடாய் வந்து தோசை கடாய் வந்து ஆல்ரெடி வந்து ஹீட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து இந்த கம்பு அடைக்கு வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சமாக கேரட்டும் பீட்ரூட் வந்து துருவி வச்சுருக்கிறேன். அதை வந்து அப்படி செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால துருவி வச்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி துருவி வச்சு சேர்த்து செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சுங்க பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியான கம்பு பால் கம்பு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி பசங்களுக்கு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.